அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube சேனல். இந்த பதிவு அவசர பதிவு. அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவுன்னே சொல்லலாம். நாளைக்கு மே மாசம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளைய நாள் அபூர்வ சக்தி நிறைஞ்ச அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில சரியா ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு ஒன்பது துவரம் பருப்ப உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற ஒன்பது வார்த்தைகளை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நிச்சயமா உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இத கண்கூடா நீங்களே உணர்வீங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவசியமும் நமக்கு ஏற்படும். வாங்க, இந்த நாள்ல அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்கு, இந்த நாள்ல கடன் தீர நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அந்த வகையில செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் நோய்களும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில செவ்வாய்க்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நாளைக்கு வைகாசி மாசத்தோட அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரமும் நமக்கு இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சோடசக்கலை நேரம் வரும். சித்தர்கள் பயன்படுத்தின நேரம்னே சொல்லலாம். இந்த சோடசக்கலை நேரம் ஐந்து நொடிகள் மட்டும்தான் இருக்கும். இந்த ஐந்து நொடிகள்ல நம்ம மனசுல நினைக்கக்கூடிய விஷயம், நாம பேசக்கூடிய விஷயம் அப்படியே நம்ம வாழ்க்கையில நடக்கும். இந்த ஐந்து நொடிகள் எப்ப வரும்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதனாலதான் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் நாம சோடசக்கலை நேரமா எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மணி நேரத்துல உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் வேணுமோ அதை உங்க மனசுக்குள்ள நினைச்சு நீங்க தியானம் பண்ணலாம். ரெண்டு மணி நேரம் தியானம் பண்ண முடியாதவங்க பத்து நிமிஷம் மட்டுமாவது பண்ணலாம். இதுவும் செய்ய முடியாதவங்க உங்க வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நிலை நிறுத்திக்கிட்டு மற்ற வேலைகளை எப்பயும் போல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான பரிகாரங்களையும் இந்த சோடசக்கலை நேரத்துல நீங்க செய்யலாம்.
சரி, நாளைக்கு சோடசக்கலை நேரம் இருக்கு. இது எப்பயுமே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நேரம் தான். கோடியில வரக்கூடிய ஒரு நாள்னு சொன்னீங்களே, அப்படி என்ன சிறப்பு இந்த நாள்ல இருக்குன்னு யோசிப்பீங்க. முதல்ல நாளைக்கு நமக்கு ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு தேதி இருபத்தி ஏழு, இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகையும் ஒன்பது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் ஒன்பது. அந்த வகையில ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். சரி, இதுவுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நாளைய நாள்ல இருக்கக்கூடிய முக்கியமான அந்த அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை முடியக்கூடிய நேரம் நமக்கு டிவைன் டைம்ல முடியுது. நாளைக்கு காலையில ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த அமாவாசை முடியுது. அந்த வகையில ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு. அதுலயும் இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்லயே ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பிரபஞ்ச சக்தி நிறைஞ்ச அமாவாசை திதி முடியக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. நாளைய நாள்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷலான பிரபஞ்ச சக்தியை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த வகையில நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை நமக்கு திரும்பி வராது. இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த நாளை தவற விடாம, அதுலயும் குறிப்பா இந்த நேரத்தை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு காலையில சரியா ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இதை ஒன்பது முறை மட்டும் சொன்னாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனும் தீரும் பணமும் சேரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. சப்போஸ் இந்த காலையில ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு நீங்க ஆபீஸ் கிளம்பி போயிட்டு இருப்பீங்க, டிராவலிங்ல இருப்பீங்க, இல்ல நாளைய நாள்ல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருப்பீங்கன்னா நான் முதல்ல சொன்ன பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அது யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யக்கூடிய பரிகாரம். உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் நீங்க செஞ்சாலே போதுமானது.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட காலையில ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. அதாவது ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு முன்னாடியே அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. நீங்க குளிக்கலன்னா கூட பரவாயில்ல, முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி ஒன்பது துவரம் பருப்பை எண்ணி நீங்க எடுத்துக்கோங்க. இந்த துவரம் பருப்பும் அங்காரகனுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமை நாள்ல துவரம் பருப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இருக்கிறனால எண்ணி ஒன்பது துவரம் பருப்பை எடுத்துக்கிட்டு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு முன்னாடியே அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த துவரம் பருப்பை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமான் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ சரியா ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு உங்க மொபைல் போன்ல ஒன்பது நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அலாம் செட் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய ஒன்பது வார்த்தைகளை ஒன்பது நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். Count divine find five two zero seven four one eight zero eight move on clear. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Count divine find five two zero seven four one eight zero eight move on clear. இப்ப நான் உங்களுக்கு ஒன்பது வார்த்தைகள், அதாவது ஏஞ்சல் நம்பர் சுவிட்ச் வேர்ட் சேர்ந்த காம்பினேஷன் ஒன்பது வார்த்தைகளை கொடுத்திருக்கேன். இந்த ஒன்பது வார்த்தைகளையும் நிறுத்தி நிதானமா ஒன்பது நிமிஷம் சொல்லுங்க. இதுல முக்கியமான விஷயம், அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ தனித்தனியா மட்டும்தான் நீங்க சொல்லணும். ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எப்பயுமே இங்கிலீஷ்ல தான் இருக்கும். நம்ம ஃப்ரீக்வன்சி லெவலை இன்ஸ்டன்டா அதிகப்படுத்தக்கூடியது தான் ஸ்விட்ச் வேர்டு. அதனாலதான் ஸ்விட்ச் வேர்ட்ஸை நாம பயன்படுத்தும் போது இன்ஸ்டன்டா நமக்கு ஸ்விட்ச் போட்ட மாதிரி ரிசல்ட் கிடைக்குது. அதனாலதான் இந்த உலகம் ஃபுல்லா இன்னைக்கு நிறையவே இந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸை யூஸ் பண்றாங்க. அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் இந்த ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷனை நிறுத்தி நிதானமா ஒன்பது நிமிஷம் சொல்லுங்க. இப்படி ஒன்பது நிமிஷம் நீங்க சொல்லும் போது ஒன்பது துவரம் பருப்பு உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டே நீங்க சொல்லணும். இந்த மாதிரி ஒன்பது நிமிடங்களுக்கு நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ஒன்பது துவரம் பருப்பை எடுத்துக்கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சிருங்க.
உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இது கூட கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்த்து நீங்க காக்கை குருவிகளுக்கு உணவா வைக்கலாம். இது உங்க விருப்பம்தான். இந்த மாதிரி நாளைக்கு இருக்கக்கூடிய இந்த டிவைன் டைம்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரமும் நீங்க செய்யக்கூடிய இந்த துவரம்பருப்பு தானமும் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை குறையறதுக்கான வழிய காமிக்கும். நான் சொல்றதை காட்டிலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாத்தீங்கன்னா அனுபவபூர்வமா உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.